அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
இங்கே வந்திருக்கிற புதிய பொறுப்பாளர்களுக்கும் பழைய பொறுப்பாளர் அவர்களுக்கும் திண்டுக்கல் மாவட்ட தலைவர் எம் கே தேவர் பேசுகிறேன். அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் போடுறோம் அப்படின்னா கொஞ்சம் கவனிங்க. இப்போ போன வாரம் குட்டத்தாவரம் மீட்டில் ஒருத்தர் இறந்து போயிட்டாங்க, நம்ம பொறுப்பாளரோட அவங்க அம்மா. அதுக்கு மெசேஜ் போட்டேன், யாராச்சும் வர்றாங்க வாங்க பேசுங்க போகலாம்னு. அது யாருமே போகணும் பண்ணல, கவனிக்கலை. மாமா ஒருத்தர் தான் கவனிச்சார். கவனிச்சார், பதில் போட்டாருன்னு நினைக்கிறேன். ஆமாம், போட்டீங்களா?
இதில் வர முடியாத சூழ்நிலை, அதனால்.
ஆ ஆமாம், அவர் தான் கவனிச்சார். மற்ற யாரும் கவனிக்கலை. வாட்ஸ்அப் எதுக்கு ஓப்பன் பண்ணிட்டுருக்கான்? நல்லா கெட்டது கூட பகிர்ந்துக்கிறதுக்கு. ஒருத்தன் செத்து போயிட்டான்டா நம்ம சாதி சங்கம் நம்ம சாதி சங்கம் போகிறதுக்கு தானே அந்த வாட்ஸ்அப்பு.
சார்பாக ஒருத்தர் போகணும். எல்லாரும் போகணும்.
ஆ எல்லாம் போகணும்ல.
அமைப்பு சார்பாக போய் ஒரு மாலையை போட்டால் ஒரு மரியாதை.
ஆ மரியாதை செலுத்தணும். நானும் இன்னொருத்தனை கூட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் போயிட்டு வந்துட்டேன்.
ம். இருந்தாலும் நாலு பேர் பத்து பேர்
ஆ போனால் நல்லா இருக்கும்ல, மெச்சு போவேன்ல.
ஆ இல்லை இல்லை அதெல்லாம் உண்டு.
அதுக்குத்தான் வேற என்ன நம்ம ஆ நம்ம அதுக்கு தான் வாட்ஸ்அப்பு எல்லாமே.
அமைப்புன்னு ஆரம்பிச்சுட்டா அதில் போகணும். அது நியாயம்.
அப்படி வாட்ஸ்அப்பை காலையிலும் சாயந்தரம் கவனிங்க.
பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணும்.
வேலையை முடிச்சுட்டு சப்பாடா ஒரு பத்து நிமிஷம் பார்த்தா போதும்.
ம் பார்த்தா போ தெரிஞ்சுக்கலாம்.
எடுத்து ஆ டக்கு டக்குன்னு பார்த்தா போதும்.
ஆ அது கரெக்ட்.
நல்லது கெட்டது என்ன என்னன்னா ஆ அதுக்கு தான் நம்ம அமைப்பு வச்சுருக்கோம்.
அது அது நியா- நியாயமானது, கரெக்டான விஷயம்.
அதுக்கு தான் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பு தனியாக ஓப்பன் பண்ணிட்டுருக்கோம்.
ஏன்னா அவர் அமைப்பில் இருக்கிறவர் இறந்து போனாங்க, அந்த குடும்பத்தை சார்ந்து இறந்துட்டாங்க.
ம் ஆ ஆமாம் சொல்லுவேன்.
அப்போ ஒருத்தருமே வரலடா, ஏடா நீ போய் அலையிற அப்படின்னு அதை நாலு பேர் சொல்லுவேன், அதை கெடுப்பேன்.
ஆமாம், ஆனால் அந்த ஊரில் ஒரு அஞ்சு ஆறு ஏழு குடும்பம் தான் இருக்காங்க.
அதனால அதுக்கு வாய்ப்பு தரக்கூடாது. ஆ கண்டிப்பாக
நம்ம போனவங்க மெச்சு போவாங்கல்ல. ஆ மெச்சு போவாங்கல்ல. அதுக்கு தான்.
இதெல்லாம் அவசியம், முக்கியமான விஷயம்.
ஆமாண்ணா ஆமாம். அவங்களுக்கு என்ன தெரிஞ்ச கருத்தோ அதை சொல்லுங்கள், அதை நிவர்த்தி பண்ணிக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தர் கருத்து இருக்கும், அதை சொல்லுங்கள். அடுத்து என்ன பண்ணலாம், அடுத்து எந்த மாதம் நம்ம நம்ம திண்டுக்கல்ல ஒரு மாநாடு போடலாம், அது எப்போ போடலாம், அது இன்றைக்கே நம்ம ஏற்பாடு பண்ணிடலாம். இப்போ இருந்தே ஆரம்பிச்சிடலாம். இங்கே வர இருந்திருக்க அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
சூப்பர்.
வேற யாரும் பேசுறீங்களா?
ஆமாம்
இதெல்லாம் நம்ம ட்ரைனிங், நம்மளாம் பேசி பழகிக்கணும். அப்புறம் மேடம் பேச நம்ம தானா?
வாங்க உட்காருங்க.
உண்மைதான்.
ஆமாம், வா மாப்பிள்ள, அங்கிட்டு உட்காரு மாப்பிள்ள.
ஆண்ணே உட்காருண்ணே வாண்ணே. தண்ணி இருக்காண்ணே?
தண்ணி.
நான் கட் பண்ணிட்டியா? நான் முடிச்சோன்னே கட்.